நம்ம ஆட்சியில இருந்திருக்கோம், புதுச்சேரியில ஆட்சியில இருந்த கட்சி இன்னைக்கு நம்மளால ஒரு எம்எல்ஏ கூட உள்ள போக முடியல. நீங்களே சொன்னீங்க நம்ம 5 பேர் நின்னோம், யாராலையுமே ஜெயிக்க முடியல. என்ன காரணமா இருக்கே?
அதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, admk எந்த காலத்துக்கு கொண்டும் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பேர், சில தலைவர்கள் இந்த போன தேர்தல் 21 தேர்தலில் மிக தீவிரமாக வேலை செஞ்சாங்க.
நம்ம கூட்டணி கட்சியிலேயே
கூட்டணியிலே இருக்கிறவங்க தீவிரமாக வேலை செஞ்சாங்க.
ஓ
இன்னொன்று, எந்த காரணத்தை கொண்டும் நான் வந்துடக்கூடாதுன்றது அனைத்து கட்சியும், புதுச்சேரியில் இருக்கிற அனைத்து கட்சியும் ஒன்றா சேர்ந்து, ஆமாம், ஒன்றா சேர்ந்து அவங்கவுங்க முன்னே திமுக ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், nrcongress ஆகட்டும், bjp ஆகட்டும், இல்லை மாற்று கட்சிகள் ஆகட்டும், இவன் என்னடா எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேட்டுனே இருக்கிறான், இவன் கேட்டால் பதில் சொல்ல முடியல, ஏன்னா எவிடன்ஸோட கேட்குறான், அப்போ அவனுக்கு பதில் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பகுதியில் அவங்கவுங்க இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தோக்கடிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சாங்க.
ஒன்னா சேர்ந்து எதிர்த்தாங்களோ?
அதில் சில பேருக்கு லக்கடிச்சதுன்னு வச்சுங்களேன். ஸோ இது இந்த மாரி சூழ்நிலையெல்லாம் மக்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும்.
ஓ
மக்கள் வந்து முதல்ல வந்து அரசியல்னா என்ன, ஓட்டு போகிறோமே அது எதுக்கு அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ம் எதுக்காக ம்
அரசியல் என்பது என்ன, ஓட்டு போகிறது. ஓட்டு போகிறது யாருக்காக போகிறோம், எதுக்காக போகிறோம்?
ம்
ஓட்டுன்றது ஏதோ ஒரு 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 பொருளை கொடுத்துட்டாங்கன்னு ஓட்டு போடுறதா, இல்லை ஏதோ ஒரு ஜாதி அடிப்படையில் ஓட்டு போடுறதா, இல்லை ஒரு தலைவரை நம்பி ஓட்டு போடுறது, எதுக்கு ஓட்டு போடுறோன்றத முதல்ல முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அப்போ இளைஞர்கள் எல்லாரும் அடுத்த லெவலில் இப்போ இன்னைக்கு இருக்கிற பாண்டிச்சேரியில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எல்லாருமே 60 வயசுக்கு மேற்பட்ட தலைவர்கள் தான் இருக்கிறாங்க.
ஆமா.
இப்போ அடுத்த ஜென்ரேஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா யாருமே இல்லை.
ம்
அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு யங்ஸ்டர்ஸாக வரும்போது என்ன ஆகணும்னா, முதல்ல மக்கள் இவங்க என்ன செய்வாங்க, இவங்க ஓட்டு போட்டுவிட்டா நமக்காக நிற்பாங்களா, நமக்காக கேள்வி கேட்பாங்களா, நம்மளோட உரிமைகள், அதாவது மக்களோட உரிமைகள் பறி போகும்போது அங்கே களத்தில் யாரு நிற்பா, யாரு நின்னா, இதெல்லாம் கணக்கு போட்டு போடணும்.
ம் ம் ம்
அன்னைய சூழ்நிலை இவர் சொல்லிட்டாரு, அவர் சொல்றாரு, ஓட்டு போட்டா அதுக்கப்புறம் 5 வருஷம் அவங்க சொன்னவங்க யாரும் வரப்போறது கிடையாது.
கஷ்டப்படணும். ஆமா
யாரு சொல்றாங்களோ அது அரசியல் கட்சி தலைவராகட்டும், இல்லை அரசியல் கட்சியோட இன்ஃப்ளூயன்சர் ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு ஒரு பூத்துலையும் ஒரு ஒரு ஏரியாவிலையும் இருப்பாங்க.
ஆமா.
அவங்க வந்து சொன்னாலும் நாளைக்கு 5 வருஷம் கழிச்சு அவனை போய் கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது.
தெரியாது.
அப்போ ஓட்டு போகிற மக்கள் தெளிவாக ஓட்டு போடணும். என்னை பொறுத்தவரை அது வந்து இந்த முறை வந்து மக்கள் ரொம்ப உணர்ந்து இருக்கிறாங்கன்றத நான் களத்தில் பார்க்குறேன். இந்த முறை தெளிவாக ஓட்டு போடுவாங்கன்றத என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எல்லாரும் எதுக்காக ஓட்டு போடுறோம், யாருக்கு ஓட்டு போடுறோம், அப்போ அந்த ஓட்டு போடுறதோட பிரதிபலன் என்ன, நமக்கு மக்களுக்கு அரசாங்கத்து மூலியமா வர வேண்டிய அனைத்து பிரச்சனைகளும் அனைத்து திட்டங்களும் நமக்கு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு ஆளா, நமக்கு ஒரு பிரச்சனை திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, அதுல வந்து நிற்கக்கூடிய ஆளா, அதுதான் போகணும்.
ம் ம்
எந்த மக்களும் தன்னுடைய வேலைக்காரனை தான் தேர்ந்தெடுக்கணும். அது எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, மந்திரியா இருந்தாலும் சரி, முதலமைச்சரே ஆனாலும் சரி, மக்களோட வேலைக்காரன் தான் ஒரு எம்எல்ஏ.
மதுரையா எம்எல்ஏ
அரசியலுக்கு வரவங்க மக்கள் பணி செய்கின்ற மக்களோட வேலையாட்கள்.
மக்களுடைய வேலையாட்கள். ம்
அப்படிப்பட்ட ஆளை தேர்ந்தெடுத்தாங்கன்னா மக்கள் நல்லா இருப்பாங்க.
ம்
இல்லை ஏதோ ஒரு அடிப்படையில் ஏதோ ஒரு தேவைக்காக வேற ஒருத்தவங்க மட்டும்னா கஷ்டத்தை அனுபவிக்க போகிறது அவங்க தான்.
ம்
அது நல்ல ஆளை தேர்ந்தெடுத்தாங்கன்னா நல்லது அனுபவிக்க போகிறது மக்கள் தான்.
மக்கள் தான் தேர்ந்தெடுத்தா கஷ்டத்தை அனுபவிக்கிறது.
இந்த மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னா அனுபவிக்க போகிறதும் மக்கள் தான். அதை அவங்க உணர்ந்து இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 5 ஆண்டுகளில் நிறைய உணர்ந்து இருக்கிறாங்க. நிச்சயமா அதுக்கான வாய்ப்புகளை ஒரு சிறந்த வேலை செய்யக்கூடிய ஒரு யங்ஸ்டர் டீமுக்கு கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
ஒரு சூழ்ச்சி செஞ்சுதான் எல்லாருமே ஒன்றிணைஞ்சுதான் உங்களை தோக்கடிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்க. அதுவும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்றீங்க. புதுசா ஒரு ஃபோர்ஸ் ஒண்ணு பாண்டிச்சேரிக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் எல்லா இடங்கள்லயும் அவருடைய பேர்ல மக்கள் மன்றம் திறந்துகிட்டு இருக்காரு. அவர் ஒரு இளைஞரா இருக்காரு. நீங்க சொல்றதை வச்சு புரிஞ்சுக்கிட்டா நம்ம பேர்ல ஏற்கனவே சொல்றாங்க நம்ம கட்சி மாற போறோம், வேற ஒரு இடத்துல போய் நிக்க போறோம்ட்டு. ஒருவேளை அதுல ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கோ?
அந்த மாதிரி எந்த வாய்ப்பு இல்லை.
அது மாதிரி எந்த இதுவும் இல்லை. அதிமுகவில இருந்து விலகிறதுக்கு ஏதாவது எதுவும் வாய்ப்பு இல்லையா?
அதெல்லாம் வாய்ப்பு
ஒருவேளை கூட்டணியில அவரை இணைச்சுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இது?
ஒன்று புரிஞ்சிக்கணும்,
ம்
எந்த ஊராக இருந்தாலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, முதல்ல உள்ளூர் ஆட்கள் தான் வந்து மக்கள் வாக்களிக்கணும்.
ம் ஆமா.
அந்த இடத்துல அந்த மண்ணில் பிறந்து வளர்ந்தவங்களுக்கு தான், பிறந்ததுலேருந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம், அந்த ஊரை பற்றி கஷ்டம் நஷ்டம் சின்னதுலேருந்தே பாதிக்கப்பட்டது என்ன ஏது என்னன்னு தெரியும். எனக்கு என் ஊர் முத்தியால்பட்டில் எத்தனை தடவை புயல் அடிச்சது எனக்கு தெரியும், சுனாமி வந்தது எனக்கு தெரியும், சுனாமி அப்போ இங்கே யார் யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியும், அதுக்கடுத்து தானிய புயல் வந்து என்னன்னு தெரியும், அதுக்கடுத்து கொரோனா வந்தது என்னன்னு தெரியும்.
ம் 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 ம்
எனக்கு நான் பிறந்ததுக்கு முன்னாடியிலேருந்து என்னென்ன நடந்தது, பிறந்ததுக்கு அப்புறம் என்னென்ன நடந்ததுன்னு என் ஊரை சுற்றி எனக்கு எல்லாமே தெரியும்.
ம்
என்னால் தான் இந்த தெருவுக்கு இந்த ஊருக்கு என்ன வேணும்னு நான் வந்து செய்ய முடியும்.
ம்
வெறும் ஒரு பணத்தை நம்பி பொருள் கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன்னு யார் எங்கேருந்து வந்தாலும் அதை புதுச்சேரி மாநில மக்கள் ஏற்றுக்க கூடாது.
ம்
அதை வந்து புறக்கணிக்கணுன்றது தான் என்னோட கோரிக்கை. என்னை பொறுத்தவரை இளைஞர்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் சொல்றது எந்த கட்சியாக வேணா இருக்கலாம்.
ம் மண்ணின் மைந்தர்களா இருக்கணும்.
நான் சொல்றது இந்த மண்ணின் அந்த ஊர்ல இப்ப முத்தியால்பட்டினா முத்தியால்பட்டில் யார் பிறந்தவங்க, லாஸ்பேட்டில் யார் பிறந்தவங்க, கதிர்காமத்தில் யார் பிறந்தாங்க, காரைக்காலில் யார் நார்த்தில் பிறந்தா சவுத்தில் பிறந்தா, அவங்களுக்கு தான் அதோட நஷ்டம் தெரியும்.
ம் ம் சவுத்துல பாடுதாங்க. ம்
இப்போ நான் என் குடும்பத்தை எப்படி பாதுகாப்பனோ என் ஊரை நான் அதேமாதிரி பாதுகாப்பேன்.
ம்
அதேமாதிரி உங்களுக்கும் உங்கள் ஊரை பற்றி ஒரு லைட் எரியலைன்னா உங்களுக்கு அது ஃபீலிங் இருக்கும்.
ம் நிச்சயமா.
எங்கேயோ வந்து எலெக்ஷனுக்காக வந்து ஓட்டு கேட்டுட்டு ஓட்டு வாங்கிட்டு பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு அவங்கள எங்கே போய் தேடுவீங்க?
ம்
நீங்கள் சொல்கிற ஜோஸ் சார்ல்ஸ் மார்ட்டினை எங்கே போய் பப்ளிக் பார்ப்பாங்க?
ம் இல்ல, அவர் இதுக்கப்புறம் இங்கே தான் இருக்க போறேன்னு சொல்றாரு.
அதுக்கு பதில் 5 ஸ்டார் எங்க எங்க அவரோட வீடு எங்க, அவர் வீடு எங்க, அவரோட அட்ரஸ் எங்க, எப்ப எங்க?
அவங்க சைடுல என்ன சொல்றாங்க? இங்க வீடு பாத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க.
அவர் இங்க பாண்டிச்சேரிக்கு வந்து 1.5 வருஷம் ஆகுது.
ம்
போன ஆகஸ்ட் சம்திங் போன வருஷம் வந்தாரு.
இணைஞ்சிருக்காப்ல.
1.5 வருஷத்துல அவரால் ஒரு வீடு கூட வாங்கி இங்க குடியேற முடியாத அளவுக்கு அவ்வளோ ஏழ்மையில் இருக்கிறாரா? நம்பர் 1. நம்பர் 2, அவரு எங்கே போனாலும் பேட்டி கொடுக்கும் போதும் சரி, நான் அதை செஞ்சிடறேன் இதை செஞ்சிடறேன், எனக்கு 3000 கோடி டாக்ஸே கட்டுறேன் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள், நான் பணம் சம்பாதிக்க வரலன்னு சொல்றாரு. சரி, நான் என்ன என்னோட கேள்வினா, நீங்க பணம் சம்பாதிக்க வரல, எதுக்கு அரசியல் வரணும்?
ம்.
மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு அரசியல் வரணும்னு சொல்றீங்க. இப்பயே செய்யுங்களேன்.
ம்.
இப்போ உங்ககிட்ட தான் அளவுக்கு அதிகமாக பணம் இருக்குது, டேக்ஸே 3000 கோடி கட்டுறீங்க, அப்போ 30,000 கோடி நீங்கள் சம்பாதிக்கிறீங்க.
ம்.
இந்நேரம் ஒரு வருஷ காலத்தில் ஒரு 10 ஃபேக்ட்ரிங்க ஆரம்பிச்சிருக்கலாம்.
ஆமா,
ஆரம்பிச்சு ஒரு 10,000 பேருக்கு வேலை கொடுத்துருக்கலாம். ஒரு ஃபேக்ட்ரிக்கு 1000 பேர் கொடுக்கலாமா இல்லை ஒரு 2-3 ஷிஃப்ட்ல?
நிச்சயமா கொடுக்கலாம். ஆனா வந்து நம்ம அரசாங்கம் அதுக்கெல்லாம் ஒத்துழைக்க மாட்டாங்க.
ஏன் எங்க கொடுத்த அப்ளிகேஷனுங்க
அவரு ஏஎஃப்டி மில்லுக்கு கூட நான் வந்து இது கொடுத்தேன், திரும்ப
கவர்மெண்ட்டை விட்டுருங்க பாஸ். கவர்மெண்ட்டுக்கு நீங்க ஏன் போறீங்க? கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிக்கு நீங்க ஏன் போறீங்க?
ம்.
அவரோட சொந்தக்காரங்க, அவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிள், அவரோட பிஸ்னஸ் சர்க்கிள் பாண்டிச்சேரியில கிட்டத்தட்ட 200ல 400 ஏக்கர் இன்னைக்கு இருக்கு.
எஸ்டாப்ளிஷ் பண்ணல. ம்.
யாரு?
இங்கேயே இருக்கு.
மார்டின். அவங்க குரூப்ஸ் மேல, அவங்க அப்பாவோட குரூப்ஸ் நிறைய ஒரு 53 கம்பெனி வச்சுக்கிறாரு.
ஆ.
200 ஏக்கர் மேல இன்னைக்கு வந்து அவங்களோட நெட்ஒர்க்ல இங்க பாண்டிச்சேரி இருக்கு. அதுல ஃபேக்டரி புதுசா ஆரம்பிங்களே, புதுசா நீங்களே ஆரம்பிச்சு புதுசா நீங்களே வந்து ஸ்பின்னிங் மில்லிங் ஆரம்பிங்க, எல்லாம் ஆரம்பிங்க. நீங்க எத்தனை போய் ஏஎஃப்டில 100 கோடி போட்டா நீங்க பிரைவேட்டா போட்டு வேலை வாய்ப்பு கொடுங்களேன். யாரு வேணாம், யாராவது உங்க கையை பிடிச்சி தடுத்தாங்களா?
ம்.
தடுக்கல. இல்ல ஏன் செய்யல?
தடுக்கல.
சரி, ஒரு ஃப்ரீயா ஒரு காலேஜ் ஆரம்பிச்சு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுங்க, யார் தடுத்தா?
ம்.
தடுக்கல. ஃப்ரீயா ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சு எல்லா பசங்களும் ஏழ்மையில் இருக்கிற பசங்களாம் ஃப்ரீயா எஜுகேஷன் கொடுங்க, யார் தடுத்தா? 1.5 வருஷம் ஆகுது. 1.5 வருஷத்துல என்ன செஞ்சீங்க?
ம்.
1.5 வருஷ காலத்துல நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்றீங்களே தவிர மற்ற அரசியல்வாதி அதானே சொல்றாங்க.
நிறைய நலத்திட்டங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க, மக்கள் பயனடைகிறாங்கன்னு சொல்றாங்க, ரோடு போட்டு தரோன்னு சொல்றாங்க, மின்விளக்குகள் சரி சரி பண்ண இல்லையா, மங்களம் தொகுதியில ரோடு போட்டிருக்கோம்னு சொல்றாங்க, பாகூர் தொகுதியில ரோடு போட்டிருக்கோம்னு சொல்றாங்க, பரிக்கல்பட்டு பகுதியில
எது நல்ல திட்டம்? எங்க அதான் சார், எங்க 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 ஏதாவது ஒரு ரெக்கார்டு காட்டுங்க. ரெக்கார்டு இல்லை.
பரிக்கல்பட்டு பகுதியில போட்டிருக்கேன்னு சொல்றாங்க.
அதாவது நான் செய்வேன்னு சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் சொல்றது வந்து கவர்மெண்ட் வேலையெல்லாம் நான் எடுத்து செய்வேன்னு சொல்றதுக்கு உங்க பாக்கெட்ல இருக்கிற பணம் தேவையில்ல.
கரெக்ட் தான். அவர் தூர்வாரும் பணிகள்லாம் சரியா நடக்க மாட்டேங்குது.
அதுதாங்க, இது எல்லாமே கவர்மெண்ட் வேலைகள்ங்க.
அவரு
அதை செய்யலைன்னா கவர்மெண்ட்டை செய்ய வைக்கிறது தான் ஒரு சரியான நிர்வாகமா இருக்குதே தவிர்த்து, நான் அரசாங்கம் வந்த போது என் பணத்துல செய்யறதுக்கு நான் ஏன் அரசாங்கத்துல வந்த பிறகு செய்யணும்?
ம். நிச்சயமா நிச்சயமா.
நான் முதலமைச்சர் ஆன அப்புறம் நான் வந்து அரசாங்க பணத்தை எடுத்து வேலை செய்யிட்டு அது எப்படி திறமையா வேலை செய்யிட்டு மக்களோட வரி பணத்தை மக்களுக்கு திருப்பி ஒழுங்கான முறையில் கொடுக்கறது தான் ஒரு நிர்வாகியோட வேலை.
ம். நிர்வாகத்திறன்.
ஏன் சொந்த பாக்கெட்டை தான் எடுத்து வேலை செய்யறதுக்கு எதுக்கு கவர்மெண்ட் எனக்கு? எதுக்கு எம்எல்ஏ, எதுக்கு மந்திரி, எதுக்கு சிஎம்?
நிச்சயம். ம்.
அப்ப இன்னைக்கே செய்யுங்க, இன்னைக்கு செய்யுங்க.
ம்.
நீங்க போய்
ம்.
தூர் வாரீங்க.
ம்.
சரி, ஒரு பக்கத்துல கவர்மெண்ட்டை பர்மிஷன் யாரு கேட்டாலும் கொடுக்க போறாங்க. ஏன்னா கவர்மெண்ட்ல இன்னைக்கு ஃபண்டிங் பிரச்சனை இருக்கு, கொடுக்க போறாங்க, அதை வாங்கி செய்யுங்க.
ம்.
இப்போ உங்க வீட்டுல ஒரு வேலை இருக்கு, உங்க வீட்டு வேலையை உங்க பர்மிஷன் இல்லாம உங்க சுவர் நான் அடிக்க முடியுமா?
ம். முடியாது.
அப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வேலை செய்யணும், அரசாங்கத்திட்ட நீங்க பர்மிஷன் வாங்கி தான் வேலை செய்யணும்.
பர்மிஷன் வாங்கணும். ம்.
அது பர்மிஷன் கொடுக்குறாங்க கொடுக்கல, அது உள்ள பொலிட்டிக்கல் இருக்குது, அது நான் அதுக்குள்ளேயே போகல.
ம்.
நீங்க செய்யறேன்னு சொல்றீங்களே, இவ்வளோ அளவுக்கு அதிகமான பணம் என்னிடமும் என் தந்தையிடமும் எனக்கு அளவுக்கு அதிகமான பணம் இருக்குன்னு சொல்றீங்களே, அதை இந்நேரம் எட்டுன்னு வந்து ஃப்ரீ கொடுத்தீங்க, கிஃப்ட் கொடுத்தீங்களே தவிர்த்து எத்தனை பிள்ளைங்களை நீங்க தத்தெடுத்து படிக்க வச்சுக்கிறீங்க?
ம். ம்.
எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஃப்ரீயா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கு ஜிஹெச்சோட சூப்பரான ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, அப்போலோ மாரி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, எல்லாம் ஃப்ரீ ஹெல்த் மெடிசன் கொடுங்க.
ம். ஃப்ரீ மெடிசன் கொடுங்க, எழுந்து கொடுங்க.
சொன்ன நீங்க செஞ்சுட்டு மக்களை வந்து கேட்குறீங்கன்னா நியாயமான விஷயம்.
ம்.
நான் செய்ய போறேன்னு சொன்னா அப்ப எல்லா அரசியல்வாதியும் இன்னைக்கு நான் எலெக்ஷன் முடிஞ்சா செய்ய போறேன்னு சொல்ற மாதிரி நீங்க சாதாரண அரசியல்வாதியா தான் நீங்களும் இருக்கீங்க.
ம்.
அப்போ உங்களை மட்டும் மக்கள் ஏன் நம்பணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒருவேளை என்ன நோக்கமா இருக்கும் ஐயா? அவர்கிட்ட இது வந்து நல்லது செய்ய வரல, அவர் பணம் சம்பாதிக்க வரலன்னா வேற என்ன நோக்கமா இருக்கும்?
இல்லை, அவருக்கு பதவி ஆசை தான்.
பதவி ஆசை, அதிகாரம் தான்.
அவருக்கு அந்த பதவியில உட்காந்து ஆசை பண்ணா அதை வந்து இங்க இருக்கிற சில கோமாளி கூட்டங்கள் வந்து அவரை வந்து டிசைன் பண்ணி வந்துருங்க, வந்து இது பண்ணிடலாம், பணம் செலவு பண்ணா வந்து இங்க பாண்டிச்சேரியில வந்து மக்களை ஏமாத்திடலாம், ஏமாத்தி அரசியல் பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம், பதவி வந்துடலாம், நாங்களாம் அப்படிதான் வந்து பதவி பொருள் கொடுத்து பணம் கொடுத்து தான் பதவி வாங்கணும் அப்படின்னு மாரி அவரை ஏமாத்துறாங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல பிறந்த ஊர்ல அவரால் ஒரு கவுன்சிலர் ஆக முடியல,
ம்.
அங்கேயே சொந்த ஊர்ல ஆக முடியல.
தெரியலையே, அவர் அங்க நிக்கலையோ என்னமோ, அவர் அங்க ஆசைப்படலையோ.
ஏன் இந்த வேலையெல்லாம் ஏன் கோயம்புத்தூர்ல செய்யல?
புதுச்சேரி மேல ஈர்ப்பு இருந்துச்சு, புதுச்சேரியை நான் மாத்தணும்னு சொல்றாரு. நான் அவர் ஜப்பானா மாத்தணும், சிங்கப்பூர்
ஏன் கோயம்புத்தூரை மாத்தணுமே? கோயம்புத்தூரை மாத்தினா ஏதாவது வேணான்னு சொல்றாங்களா?
இல்ல, நிச்சயமா இல்ல.
நிச்சயமா வேணாம் இல்ல. தமிழ்நாடை மாத்தினா வேணான்னு சொல்றாங்களா?
இல்ல.
அப்போ ஒரு பிறந்த ஊருக்கே செய்ய முடியாத ஒரு மனிதரால, அந்த ஊரை விட்டு ஓடியார ஒரு மனிதரால பாண்டிச்சேரி இங்க நிரந்தரமா இருப்பாரான்றதுக்கு என்ன உத்தரவாதம்?
ம்.
எந்த உத்தரவாதமும் இல்லையே.
ம்.
அரசியல்ல இன்னைக்கு ஒரு செலவு பண்ணலாம். எனக்கு நினைவு தெரிஞ்ச காலிலேருந்து 96லேருந்து நான் அரசியலை பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ ஜானகிராமன் சார் வந்து சிஎம்.
சிஎம்.
இந்த சின்ன பொண்ணுங்க மணி வந்து பக்கத்தில் ஒரு மன்னம் இருக்குல்ல, அவர் பேர் நல்ல பேர், டப்புன்னு வர மாட்டேங்குது.
ம்.
அன்னைய தேதிக்கு அவர் பேர் ஞாபகம் வந்து அன்னைய தேதியில இன்னைக்கு பண்ற இவர் செலவோட அன்னைக்கு வந்து நான் சொல்லிட்டு 96 97 மிக அதிகமான எல்லா தொகுதியும் செலவு பண்ணக்கூடிய ஆள். 2 தடவை எலெக்ஷன் நின்னார், ஒரு தடவை கூட கவுன்சிலர் கூட ஆகல இது வரைக்கும்.
ம். ஓ, தோல்வியை தான் தழுவுனாரு.
அவர் காலமாயிட்டாங்க.
ஓ, ஒருவேளை அப்பனா இவருக்கும் அந்த தோல்வி தான் பரிசா தெரிவிக்கும்.
ஸோ அப்படி நான் சொல்லலை, நான் சொல்றேன் பணத்தை நம்பி பண்ணாதீங்க.
ஆ. பண்ணாதீங்க.
உங்ககிட்ட வர ஆட்கள் அனைத்துமே இப்ப கூட நீங்க சர்வீஸ் பண்ணுங்க, மக்கள் உங்களை ஏத்துப்பாங்க, அது வேற விஷயம்.
ம். ம்.
நான் சர்வீஸ்னா என்னன்றது முதல்ல புரிஞ்சு.
புரிஞ்சுக்கணும்.
சர்வீஸ்னா பணம் கொடுக்கறது, ஃப்ரீ கொடுக்கறது, வந்தா கேட்டா டொனேஷன் கொடுக்கறது சர்வீஸ் கிடையாது.
கிடையாது, கிடையாது.
அது சர்வீஸ் கிடையாது.
ம்.
போஸ்ட் அடிக்கிறது, பேனர் அடிக்கிறது, மாலை போடுறது, சால்வை போடுறது, வாழ்கன்னு கத்துறது, வருங்கால சிஎம்னு கத்துறது, அது அரசியல் கிடையாது, அது சர்வீஸ் கிடையாது.
அதெல்லாம் இல்ல. ம். ம்.
அதை தாண்டி செல்லது இருக்கு.
ம்.
மக்கள் இவங்களை ஏத்துக்கணும்.
ம்.
அதுக்கு முதல்ல என்ன செஞ்சீங்க?
ம்.
சரி, இவ்வளோ நாள் வரல, ஏன் வரல?
ம்.
இத்தனை வருஷம் வந்து கொரோனாவில் மக்கள் இங்கே படாத பாடுபட்டாங்க, அப்ப ஏன் வரல?
ம்.
வரல. சரி, இங்கே 4 வருஷம் இருக்குது, இங்கே வந்த 1.5 வருஷத்துல நான் அதை செய்வேன் இதை செய்வேன், எனக்கு வாய்ப்பு கொடுத்தா செய்யுங்கன்னு சொல்றது வேற. உங்ககிட்ட பணம் இருக்கும்போது நீங்க ஏன் செய்ய மாட்டேன்றீங்க?
ம்.
என்னோட கேள்வி அதான்.
ம்.
உங்ககிட்ட பணம் இருக்குது, அளவுக்கு அதிகமான பணம் இருக்குதுன்ற ஏஎஃப்டி மில்ல என்னால் திருப்பி 10,000 பேருக்கு வேலை கொடுக்க முடியும்னு சொல்ற ஒரு நபரால, அதுல 1000 கோடி இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு சொல்ற ஒரு ஆளால இந்த 1.5 வருஷ காலத்துல எத்தனை இங்க கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துக்கிறாங்க, அந்த அப்ளிகேஷன் வெளியிட சொல்லுங்க.
ம். ம். ம்.
எத்தனை கம்பெனி ஆரம்பிக்கிறது மூவ் பண்ணியிருக்காங்க வெளியிட சொல்லுங்க. எத்தனை ஸ்கூல்ஸ் ஆரம்பிக்க மூவ் பண்ணிக்கிறாங்க வெளியிட சொல்லுங்க. எத்தனை ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்க போட்டுருக்காங்க வெளியிட சொல்லுங்க. இதெல்லாம் ரெக்கார்ட்ஸை வெளியிட சொல்லுங்க.
ம்.
அப்போ நான் வந்து செய்வேன் அப்படின்னா எலெக்ஷன் முடிஞ்சு கவர்மெண்ட்லேயே நான் சிஎம் ஆயிட்டேன்னா, நான் கவர்மெண்ட்லேயே வந்துட்டாலும், கவர்மெண்ட்ல வந்துட்ட அப்புறம் கவர்மெண்ட்டை பணம் இல்லைனாலும் என் பணத்தை செய்யறதுக்கு அதுக்கு எங்களுக்கு ஒரு வியாபாரி தேவையில்லை.
ஓகே.
எங்களை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி மாநிலத்தை பிறந்து வளர்ந்து புதுச்சேரியை பற்றி தெரிஞ்ச ஒரு சிறந்த இளைஞன், இளைஞன் சொன்னாலே இன்னைக்கு என்ன வயசுன்னு ஒரு கேள்வி வரும். ஒரு 50 60 வயசு, 50 வயசுக்கு மதிப்பு தக்க ஒரு இளைஞர் ஒரு சிஎம்மா உட்கார்ந்தாதான் புதுச்சேரி வளர்ச்சி அடையும்.
ஒரு இளைஞர். ம்.
அந்த சூழ்நிலையை உருவாக்கணுன்றது தான் என்ன மாரி ஆட்களோட எண்ணமே தவிர்த்து, நான் போய் அவரை சேருவேன், நான் போய் கட்சி விட்டு வெளில வருவேன், நான் போயிட்டு வந்து JCM சேருவேன், நான் போயிட்டு இவர்கிட்ட சேருவேன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
எண்ணமா இருக்கு.
வெளியில யார் வேணா என்ன வேணா பேசலாம். எங்களோட பணி வந்து எங்களுக்கு கட்சி முக்கியம், அதை தாண்டி புதுச்சேரி மாநிலமும் மாநில மக்களும் வளர்ச்சி அடையணும்.
ம்.
இதுதான் என்னோட நோக்கம். நான் அரசியலுக்கு வந்த நோக்கமே அதுதான்.
அதுதான்.
நான் அரசியலுக்கு வந்து 20 வருஷம் ஆகி போச்சு.
ம்.
20 வருஷத்துல நான் என்னோட நோக்கம் இதுவாக தான் இருக்குது.
மக்களை முன்னேற்றணுங்கிறது தான் இருந்துச்சு.
ஆமா, ஊர் முன்னேற்றணும், மக்களும் முன்னேற்றம், ரெண்டு விஷயம் தாங்க.
ம்.
ஊர் முன்னேறணும்னா ஊரோட மூலதனமா இருக்கிற மக்கள் முன்னேறணும்.
மக்கள் முன்னேறணும்,
மக்கள் முன்னேறினா தானா ஊர் முன்னேறும்.
ஊர் முன்னேறிடும்.
ஸோ இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்டுக்கு வேலை செய்யணும். இந்த கான்செப்டை வியாபாரமா ஆக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
என்னை பொறுத்தவரை நான் சொல்றது என்னன்னா, அந்த மரியாதைக்குரிய ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்களுக்கு நான் சொல்லிடுறேன்னா, உங்களை சுற்றி ஒரு மாய வலை பின்னிருக்காங்க.
இருக்கு.
ஒரு மிகப்பெரிய ஒரு துரோக சக்திகள் உங்களை சுற்றி இருக்கிறாங்க.
ம்.
அவங்க 100% உங்களை எலெக்ஷன் முடிஞ்சிட்ட அப்புறம் அவர்கள் உங்ககிட்ட ரத்தத்தை அட்டைப்பூச்சி மாரி உறிஞ்சிக்கிட்டு உங்களை வச்சு பல பேர்கிட்ட டீலை பேசிக்கணும்.
முடிஞ்சு.
இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன், உங்களை வச்சு 2 பேர் வந்து இங்கே சீட்டு வாங்கினாங்க, உங்களை வச்சு 2 பேர் உங்கள் பணத்தில் செலவு பண்ணி ஜெயிச்சாங்க, உங்களை வச்சு மந்திரி பார்கெயின் பண்ணி வாங்கினாங்க.
ம். ம்.
நாளைக்கு திருப்பி அந்த குடும்பத்தில் 3 சீட்டு வாங்கணும்னு உங்களை வச்சு பார்கெயின் பண்ணி அவங்க வாங்கி திருப்பி மந்திரியாக போயின்னு இருப்பாங்க. கடைசியில் ஜோஸ் சார்லஸ் ஒன்றும் இல்லாமல் சாதாரண ஒரு நபராக தான் இன்னைக்கு திருப்பி அரசியலில் இருப்பார். இதுக்கு சிறந்த ஒரு நகைச்சுவையோட சொல்லணும்னா, நம்ம கமலஹாசன் நடித்த படத்தில் வந்து இந்த MBBS doctor Vasool Raja MBBS படத்தில் அவர் வந்து மெடிக்கல் காலேஜ் சேராம ஒரு பிரபுவோட டீமோட போவார்.
doctor அதான் வசூல் ராஜா MBBS. ஆமா.
அப்போ போயிட்டு ஒருத்தர்கிட்ட அந்த அப்ளிகேஷன் எப்போ வாங்குறதுன்னு கேட்டு ஒருத்தர் தொடச்சின்னு இருப்பார்.
ஆ.
அப்படி, ஆமாங்க சார், இப்படி தான் சார் நானும் 10 வருஷம் டாக்டர் ஆவேன் டாக்டர் ஆவேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
கடைசியில் இப்போதான் சார் நான் பைத்தியம் தெரிஞ்சு இப்போ வந்துக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காமெடி தான் இவர்களுக்கான ஒரு சிறந்த ஒரு நகைச்சுவையோட சொல்லணும்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்னைக்கு அவரை வந்து ஆஹா ஓஹோ ஆமா சொல்லி ஜே சொல்லி அவரை வந்து பண்ண.
வந்திருக்கேன். ஆ. இங்க நடக்கும். ம்.
ஆனால் நல்ல எண்ணம். நம்ம ஊர்ல சட்டம் இருக்குது, இந்தியாவில் சட்டம் எங்கேருந்து வேணாலும் இங்கே வந்து குடியேறலாம், எங்கேருந்து வேணாலும் இங்கே வந்து ஓட்டை மாத்தின்னு வரலாம்.
ம்.
அவரோட எண்ணம் நல்ல எண்ணம், ஆனால் அவரோட பாதை மிக தவறான பாதை.
ம்.
30 வருஷ காலத்துல மல்லாடி கிருஷ்ணராவ் ஃபைலை மூவ் பண்ணி ஒர்க் பண்ண மாதிரி பாண்டிச்சேரியில ஒரு ஆள் வேலை செய்யல.
நாராயணசாமி ஐயா அங்க இருந்ததுனால, காங்கிரஸ் ஆட்சி இருந்ததுனாலதான் மல்லாடி கிருஷ்ணராவால எல்லாமே செஞ்சுக்க முடிஞ்சிட்டுன்னு சொல்றாங்களே.
இல்ல,
மக்களுக்கு எதுவும் கிடைக்க வேணாம்னு நினைக்கிறாங்களோ?
இல்ல,
இல்ல புரிஞ்சுக்கிட்டா நமக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு நினைக்கிறாங்களோ?
உண்மைதான். இப்ப நீங்க சொன்னீங்கம்மா, மக்கள் வளர்ந்துட்டா, புதுச்சேரி மாநில மக்கள் வளர்ந்துட்டா நாம அரசியல் பொழப்பு நடத்த முடியாதுன்னு இங்க இருக்க அனைத்து கட்சி தலைவர்களும் நினைக்கிறாங்க.